வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வரும்போது எல்லோரும் அலர்ட், ஆனா நான் போனதும் ரிலாக்ஸ். நான் யார்? லீவ் ஃபார்ம் கொடுத்தா ஃபேஸ் சீரியஸ். நான் கடன் கொடுத்தால் உறவு போயிடும். நான் யார்? ப்ரோ ரிட்டர்ன் பண்ணுன்னு சொன்னா கோஸ்ட் ஆகிடுவான். நான் சிரிப்பேன், நீ சிக்குவாய். நான் யார்? கேமரா ஆஃப் ஆனா பிராங்க் கண்டினியூ.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.